அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்று நமது மூலிகை வசியமை சேனலில் காணப்போகும் காணொளி என்னவென்றால், பல குடும்பங்களில் பாதுகாப்பாக இருந்து நல்வழிப்படுத்தக்கூடிய, கெட்டவற்றை தவிர்க்கக்கூடிய குலதெய்வமானது வீட்டிற்குள் வராமல் நல்லது செய்ய விடாமல் எதிரிகள் கட்டியிருப்பார்கள். அவ்வாறு கட்டப்பட்ட உங்களுடைய குலதெய்வமானது மீண்டும் உங்களுக்கு நல்லது செய்யும் வகையில் உங்கள் வீட்டிற்கே வந்து சேர செய்யக்கூடிய அதிசக்தி வாய்ந்த மரத்திலிருந்து பலகை எடுத்து அதை சில ரகசிய முறையில் நாம் poojai செய்து உங்களுக்கு தருகின்றோம். அதை நீங்கள் வீட்டில் வைத்து வழிபாடு செய்தால் மட்டும் போதும், உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய தெய்வக்கட்டு உடைந்து உங்களுடைய குலதெய்வம் உங்களுக்கு பாதுகாப்பாக எல்லா நேரமும் நிற்கும். நமது மூலிகை வசியமை சேனலை முதன்முறையாக பார்க்கும் அன்பர்கள் என்றால் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பாருங்கள். நமது காணொளிகளை தொடர்ந்து பார்த்து வரக்கூடிய அன்பர்களும் நமக்கு பழக்கமான ஒரு சில நண்பர்களும் தங்களுக்கு இருக்கக்கூடிய குலதெய்வ கட்டினை எளிய முறையில் உடைப்பது எப்படி, எப்பொழுதும் குலதெய்வம் நமது வீட்டிலேயே இருக்கும்படி செய்வது எப்படி என கேட்டுக்கொண்டிருந்தார்கள். இதுபோன்ற கேள்விகள் இருக்கக்கூடிய நபர்களும் வீட்டில் இருக்கக்கூடிய சகல விதமான பிரச்சனைகளையும் தீர்த்து தங்களுக்கு எப்பொழுதும் குலதெய்வம் துணையாக இருக்க வேண்டும் என்று நினைக்கக்கூடிய நபர்களும் எம்மிடம் கிடைக்கக்கூடிய வருடத்தில் ஒரு முறை மட்டும் நாம் தயார் செய்யக்கூடிய, குறிப்பாக ஆடி அமாவாசை தினத்தில் நாம் தயார் செய்யக்கூடிய அதி ரகசியமான மூலிகை மரப்பலகையை நீங்கள் வாங்கி நாம் சொல்லுகின்ற முறைப்படி நீங்கள் உங்கள் வீட்டில் வைத்து poojai செய்தால் போதும். அதிகபட்சமாக 11 நாளிலிருந்தே உங்களுக்கு குலதெய்வம் உங்கள் வீட்டிற்குள் வந்துவிட்டதற்கான நல்ல அறிகுறிகள் தென்படும். இது பல நபர்களும் வாங்கி பயன்படுத்திய சக்தி வாய்ந்த பலகை. இது தேவைப்படக்கூடிய நபர்கள் நமது காணொலியில் வரக்கூடிய வாட்ஸ்அப் எண்ணுக்கு உங்களுடைய பெயர், உங்களுடைய குலதெய்வத்தின் பெயர் இவற்றை அனுப்பி வைத்து உங்களுக்கு தேவையான உதவிகளை எம்மிடமிருந்து பெற்றுக்கொள்ளலாம். இந்த காணொளி உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் பயன்படுத்தி கொள்ளுங்கள். பிறருக்கு பயன் தரும் என்றால் பகிருங்கள். மேலும் பல நல்ல காணொளிகளை உடனுக்குடன் காண எப்பொழுதும் தொடர்ந்து இணைந்திருங்கள் நமது மூலிகை வசியமை சேனலுடன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.